Mar-20 இன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பூ மீது ஒரே ஒரு தீபம் ஏற்றுனா போதும். நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட என்ன வரம்னு கேட்குறீங்களோ அதை உங்களுக்கு வாரி வழங்கிடுவார். அது என்ன மலர், அந்த தீபத்தை ஏற்றணுங்கிறத பார்க்கலாங்க. நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எந்த பூ மேலே எந்த மாதிரி தீபத்தை ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அகப்பையில் குழந்தை பாக்கியம் வந்து, அதாவது குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க திதிகளில் ஆறாவது திதியாக வரக்கூடிய சஷ்டி ஆறுமுகனுக்கு உகந்த இந்த நாளில் எந்த குறை நீங்கணுமோ நினைக்கிறீங்களோ அதை முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிட்டிங்கன்னா அது கூடிய சீக்கிரம் நடக்கும், வெற்றி கிடைக்குங்க. சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானை எப்படி வணங்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய திதி. பொதுவாக முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் சொல்லி 3 வகையாக பிரிப்பாங்க. வார விரதம் அப்படின்னா ஒரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நட்சத்திரம், முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை நட்சத்திரம். திதி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி. இதுலேயே பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை, அமாவாசை பிறகு வரக்கூடிய வளர்பிறை சஷ்டின்னு சொல்லி 2 சஷ்டியை பிரிச்சுப்போம். இதில் இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி விரதம் இருக்கிறதுல அதுதான் மாதம் மாதம் வரக்கூடிய பெரிய சஷ்டி விரதம். அன்றைக்கு தான் குழந்தை பாக்கியத்துக்காக வந்து சரியான வேலை கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு விரதம் வந்து வழிபாடு செய்வாங்க. சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு வழிபாடு நடத்துனீங்கன்னா நீங்கள் என்ன வரம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிடும். குறிப்பாக தீராத பிரச்சனை இருக்கிறவங்க, திருமணம் ஆகாதவங்க, தள்ளி போயிட்டே இருக்கிறவங்க, வாழ்க்கையில் தோல்விகளை சந்திச்சுட்டே வர்றவங்க, இவங்க எல்லாரும் சஷ்டி திதி அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்குரிய மந்திரம் இதெல்லாம் சொல்லி வழிபடணும்னு கிடையாது. உண்மையாக பக்தியோட மனமுருகி முருகப்பெருமானை உங்களோட கோரிக்கையை சொன்னாலே போதும், நிறைவேற்றி வைப்பார். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும், நம்மளோட பேரு புகழ் வளரணும் அப்படின்னா முருகப்பெருமானை வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு வழிபாடு செய்யணும். அதுவே கடன் பிரச்சனை தேயணும், பொருளாதார பிரச்சனை போகணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருக்கிறவங்க நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா வந்து போகணுங்கிறவங்க பங்குனி மாதம், இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது எல்லா நாட்களும் முருகப்பெருமானுக்கு உகந்தது தான். மங்கள மாதம்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் தான் பங்குனி உத்திரம் வரும். இந்த பங்குனி மாதத்தில் மொத்தமாக 4 செவ்வாய்க்கிழமைகள் இருக்குது. அந்த 4 செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு தனியாக ஒதுக்கி நீங்கள் விரதம் வந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா அடுத்த பங்குனிக்குள்ளே நீங்கள் எதை நினச்சி விரதம் இருந்தீங்களோ அது கூடிய விரைவில் நடக்கும். அதாவது நம்மளோட தனித்தனி கஷ்டங்கள் தீருவதற்காக தனித்தனி தெய்வங்களை வணங்குறதுக்கு பதிலாக ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் சரியாக்குங்க முருகப்பெருமானை வணங்கலாம்.
ஒருத்தர் முருகப்பெருமானுக்கு உகந்த பொருட்களை நெய்வேத்தியம் படைக்கலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த பழங்கள் நிறைய இருக்குது. அந்த பழங்களை உங்களால் வாழைப்பழம் தான் வாங்க முடியும் அப்படின்னாலும் பரவாயில்லை, முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைங்க. இது போக இப்போ நாம் ஒரு மலர், இந்த ஒரு பூ இருக்குது இல்லைங்களா, இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு பூ, அரளிப்பூ. அரளிப்பூவிலேயே செவ்வரளிப்பூ, இன்னும் விசேஷம் நிறைய பேர் வீடுகளில் செவ்வரளிப்பூவும் கிடைக்கலாம். இல்லை இது மாதிரி அதாவது நம்ம வந்து ரொம்ப டார்க்காக இல்லாமல் பிங்க் கலரில் கூட வந்து கிடைக்கும். அரளிப்பூவை முருகப்பெருமானோட எல்லா வழிபாட்டிலையும் வந்து பண்ணுவாங்க. முருகப்பெருமானுக்கு அலங்காரம் பண்ணும்போது நீங்கள் 108 மலர்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி, முதல் உங்களால் எவ்வளோ வாங்கி கொடுக்க முடியுமோ அப்படி கூட வாங்கி கொடுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் அளவில்லாத இன்பத்தோடு வாழவும் இந்த அரளி மலர் இருக்குல்ல, இந்த அரளி மலரை ஒரு கொத்து, அதாவது ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு தட்டில் ஃபுல்லாக வந்து பரப்பி வச்சுக்கோங்க. பரப்பி வச்சுட்டு இதை எப்போ ஏற்றணும்னா சஷ்டி திதி அப்படிங்கிறது 19 10:30க்கு, அதாவது இரவு 10:30க்கு ஆரம்பிக்குது. 21ஆம் தேதி இரவு நான் சொன்ன மாதிரி 10:30க்கு வந்து 19ஆம் தேதி 10:30க்கு ஆரம்பித்து Mar-21ஆம் தேதி அதிகாலை 12 மணி வரைக்குமே இருக்கும். சொல்லப்போனால் 2 தினங்கள் இருக்கும். அதனால இன்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் 1:30லேருந்து நீங்கள் இப்போ ஒரு 1:30க்கு உங்களுக்கு வந்து டைம் கிடைக்கும், என்னால் இதை பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அதை யோசிக்காமல் 1:30 3 இந்த ராகு காலம் காலையில் வந்து 6:30 பண்ண முடியாதவங்க 1:30க்கு பண்ணலாங்க. இல்லைன்னா முடிஞ்சால் மாலை ஒரு 6-7 மணிக்கு மேலே இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைக்கலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கு, தனி முருகப்பெருமானோட ஃபோட்டோ சிலை இருந்துச்சுன்னா அந்த முருகப்பெருமானின் ஃபோட்டோ சிலைக்கு நீங்கள் வந்து செவ்வரளி மலரோ இல்லை உங்ககிட்ட என்ன அரளி கிடைக்குதோ அதை எடுத்து மாலையாக கட்டி நீங்கள் அலங்காரம் செய்யலாம். அப்படி செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த தட்டு இருக்குது இல்லைங்களா, அதாவது பூவை வந்து பரப்பி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அது மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கணும். ஒருவேளை மண் அகல் விளக்கு இல்லைன்னா ஒரே ஒரு சின்னதாக குபேர விளக்கோ இல்லை ஒரு காமாட்சி விளக்கோ தட்டில் வந்து வச்சுக்குங்க. மண் அகல் விளக்கு இருந்தால் ரொம்ப விசேஷங்க. முருகப்பெருமான் ஃபோட்டோ சிலைக்கு முன்னாடி வந்து வச்சுட்டு தீபம் ஏற்றணும்.
என்ன வரம் கேட்குறீங்களோ அதை அப்படியே கொடுப்பார். அளவில்லாத இன்பத்தையும் மகிழ்ச்சியும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு மலர். அப்பேற்பட்ட அரளிப்பூவை, அது செவ்வரளி பூவா சரி, இல்லை என்ன அரளியாக இருந்தாலும் சரி, அதை சமர்ப்பிச்சுட்டு சஷ்டி அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானை கையெடுத்து வணங்கி என்ன கேட்குறீங்களோ கொஞ்சம் யோசிக்காமல் அதை வாரி வழங்கிடுவார். சஷ்டி மட்டும் இல்லைங்க, தேய்பிறை சஷ்டி திதிகள்லையும் உங்கள் வீடு இதை வந்து நீங்கள் பண்ணலாம். முருகன் சன்னதியில் கூட முடிஞ்சால் பண்ணலாம். அதில் போய் வந்து நீங்கள் வந்து விசேஷத்துலேயும் கலந்துக்கலாம். குடும்பத்தோடு போக முடியலையா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் யாராவது ஒருத்தர் கூட போகலாம். அவங்க சார்பாக யாராவதும் போயிட்டு வரலாம். அங்கே பிரத்யேகமாக நீங்கள் நெய் தீபம் போடலாம். விளக்கு ஏற்ற சொன்னோமே, அந்த விளக்கு தீப எண்ணெய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய், நெய் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து தாராளமாக ஏற்றலாம். அரளிப்பூவுக்கு மேலே இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. முருகப்பெருமானும் அதில் உட்கார்ந்து இருக்கிறதா மனதார நினச்சிக்கோங்க. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்குள்ளே முருக கடாட்சம் ஏற்படும். முருக கடாட்சம் ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது உங்களுக்கு தடை இல்லாமல் கிடச்சிடும். குறிப்பாக குழந்தை பாக்கியம், திருமணம் அமையணும், தொழில் நல்ல சிறப்பு இருக்கணும், பொருளாதார வளர்ச்சி இருக்கணும் அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இந்த நாளை சரியான முறையில் பயன்படுத்திக்கங்க. ஒருவேளை தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு இந்த தீபத்தை உங்களால் ஏற்ற முடியல, மலர் மேலே ஏற்ற முடியலை அப்படின்னா வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கூட பயன்படுத்திக்கலாம். சஷ்டி விரதம் அன்னைக்கு செய்கிறது விசேஷம். அதே மாதிரி இன்றைய தினம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உகந்தது. முருகப்பெருமானையும் குரு பகவானையும் ஒரு சேர வணங்குறது அற்புதமான ஒரு நாள். பொதுவாக இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய குபேர சஷ்டினாலே இல்லை குபேர சதுர்த்தினாலே ரொம்பவுமே வந்து உகந்த நாள் தான். இன்றைய தினம் Mar-20 பங்குனி சஷ்டி மட்டும் கிடையாது, கூடவே குபேர சஷ்டி, அதையும் மனசில் வச்சுக்கோங்க. வீட்டில் குபேர விளக்கு இருந்துச்சுன்னா அந்த குபேர விளக்கை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானையும் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன கிடைக்கலையோ அது எல்லாம் கிடைக்கும். நிம்மதியாக நிலையான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு முருகப்பெருமான் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பார். கோவிலுக்கு போனீங்கன்னா கோவில் வாசலில் யாராச்சும் இருந்தாங்கன்னா உங்கள் கையால் ஒரு தர்மம் வந்து பண்ணுங்க, சாப்பாடு போடுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டியை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.